அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
சோர்ந்து காணப்பட்டார்கள். இயேசுவே, உம்மை மிக ஆவலோடு ஆர்வமாய் தேடி வந்த மக்கள் அநேகம். உம்மை நாடி வந்ததால் நீர் அவர்கள் மீது இரக்கம் கொண்டீர். அவர்களின் தேவைகள் அனைத்தையும் எண்ணி பார்த்தீர். அவர்களை நோய்களை குணப்படுத்தினீர், பேய்களை ஓட்டினீர், பசித்தவருக்கு வயிறு நிறைய உணவு கொடுத்தீர். அவர்கள் எதை எதிர்பார்த்து உம்மிடம் வந்தார்களோ அனைத்தையும் வாரி வழங்கினீர். உம்மால் உதவி பெற்றவர்கள் அநேகம். உம்மை தேடி வந்தவர்களுக்கு வெவ்வேறான பிரச்சனை இருந்தது. குடும்ப சூழல், பொருளாதார நெருக்கடி, நோய், மனபாரம், தீமையின் தாக்கங்கள், பாவ செயல்பாடுகள், மனக்காயங்கள், சமூக புறக்கணிப்புகள், இவைகளின் மத்தியிலே பிரச்சனைக்கு மேல் பிரச்சனை வரும் பொழுது உடல் அளவிலும் மனதளவிலும் சோர்ந்து போனார்கள். அவர்களின் இதயத்தையும் ஊடுருவி பார்க்கிற தேவனாக இருக்கிறீர். அந்த சோர்வுகளை எல்லாம் நீர் நீக்கி புது வாழ்வை வழங்கினீர். ஆண்டவர், எங்கள் வாழ்விலும் பல்வேறு நெருக்கடிகளுக்கு நாங்கள் உள்ளாகின்றோம், நிம்மதி இழந்து போகிறோம். ஆண்டவரே, உயிரோடு வாழ்வதற்கே பிடிக்கவில்லை என்று நினைக்கும் அளவுக்கு நாங்கள் சோர்ந்து போகின்றோம். ஆண்டவரே, எங்களை தேற்றும், தைரியத்தை தந்தருளும், பய உணர்வுகளை போக்கும், நம்பிக்கையை தந்தருளும். நாங்கள் என்றும் உமது துணையை ஒவ்வொரு நாளும் அனுபவித்து வாழவும், உம்முடைய பிள்ளைகளாக நம்பிக்கையோடு வாழவும் கிருபை செய்தருளும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.